ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்போம்.
பேரின்பம் பேரின்பம் உண்டாம், பேரானந்தம் அங்கே உண்டாம். அன்பரின் வல பாரிசத்தில் அல்லேலூயா துதி பாடிடுவோம்.
இந்த நாளிலுடைய ஆதாரமாய் என்னோடு இணைந்து திருப்பிக் கொள்ளுங்க. ஏசாயா இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் நான்காவது வசனம். ஆண்டவர் இந்த வசனத்தில் இயற்கையிலிருந்து ஆண்டவர் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விடுதலையை, மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை தருவதாக ஆண்டவருடைய வசனம் நமக்கு சொல்லியிருக்கிறது. அது அந்த வசனத்தில் கூறப்பட்ட இயற்கையினுடைய அந்த பாதிப்புகள் அதில் என்னெல்லாம் போட்டிருக்கோமா? வாசி, சத்தமாக வாசி.
பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமாய் நிழலுமானீர்.
பெருவெள்ளம், ஆ ஆ அதாவது பெருவெள்ளத்துக்கு ஆண்டவர் தப்பு வைப்பாரா, வெயிலுக்கும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரா? நம்மை தப்பு வைப்பார், நமக்கு ஒரு ஆதரவாய் செயல்படுவார் என்று ஏசாயாவில் ஆண்டவர் கூறியிருக்கிறார். அது வந்து இயற்கையை மட்டும் ஆண்டவர் அந்த இடத்துல நாம் சொல்லுகிறதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய சூழ்நிலைகள் நாம் நினைக்கிறதுக்கு மாறாய் இதே போல பெருவெள்ளமாய் இல்லைன்னா அதிபயங்கர அக்னி போன்ற சூழ்நிலையாய் மாறும் பொழுதும் ஆண்டவர் நம்மை என்ன பண்ணுவாரா? பாதுகாப்பார். நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதும் நாம் நினைக்கிற வண்ணமாய் நமக்கு சாதகமாக இல்லைன்னா நம் யோசிக்கிற வண்ணமாய் நம்மளால் அதை சமாளிக்கிற வண்ணமாய் இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். ஆனால் சில வேளைகளிலே நம்முடைய வாழ்க்கை எப்படி மாறுகிறது, இயற்கை எப்படி பெருவெள்ளமாய் மாறுகிறதோ அதே போல இயற்கை எப்படி அதிபயங்கரமான இந்த நாட்களிலே நாம் அனுபவிக்கிற பயங்கரமான சூடு, பயங்கரமான அக்னி மாதிரியான ஒரு சூரியன் இருக்கிற நிலைமையாய் மாறினாலும் ஆண்டவர் அவைகளின் மத்தியில நம்மை பாதுகாப்பார். இந்த நாட்களிலே நம்முடைய நாடு, நம்முடைய அரசாங்கம் நமக்கு எச்சரிக்கை கொடுக்கிறது. என்ன எச்சரிக்கை கொடுக்கிறது? வருகிற நாட்களில் பகல் வேளையில சூரியனுடைய அதிபயங்கரமான அந்த டெம்பரேச்சர் இருக்கும் என்கிறாங்க. தன்னுடைய மக்களை அரசாங்கம் எச்சரிப்பு செய்கிறது, பாதிப்பு வரக்கூடாது என்று அரசாங்கம் நமக்கு அது நமக்கு ஒரு அறிவிப்புகளை சொல்லுது. வேதாகமம் என்ன சொல்லுது? வாசிங்க, என்னோடு இணைந்து அதை வாசிங்க. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஐந்து ஆறு ஏழு. ஆண்டவர் நம்மை எப்படி பாதுகாக்கிறாரா? வாசிங்க. ஆ ஆ
கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார்.
ஆ ஆ
பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை.
ஆ
கர்த்தர் உன்னை எல்லா தீங்கிற்கும் விலக்கி காப்பார்.
ஆ
அவர் உன் ஆத்துமாவை காப்பார்.
அவர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார்.
கர் இது முதற்கொண்டு
ஆண்டவர் நம்மை எப்படி காப்பாரா? கர்த்தர் நம்ம கூட இருந்து நம்முடைய வலது பக்கத்திலே நமக்கு அவர் நிழலாய் பாதுகாப்பாரா. எப்படி நிழலாய்? வலது பக்கத்துல நம்மை விட்டு நம்ம எங்கே போனாலும் நம்முடைய நிழல் எப்படி நமக்கு அப்புறம்தான் வரும். எங்கே அந்த ஒளி வருகிறதோ அதுக்கு மாறுபட்ட நிலையில தான் நம்முடைய நிழல் நமக்கு வரும். நமக்கு தெரியும் அது. ஆனால் வேதம் என்ன சொல்கிறது? வாசியமா ஐந்தாவது வசன வாசி, சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஐந்து. ஆ
கர்த்தர் உன்னை காக்கிறவர்.
கர்த்தர் உன்னை காக்கிறவர்.
கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார்.
ஆ ஆ ஆண்டவர் எங்க இருக்கிறாரா? நம்முடைய வலது பக்கத்திலே நமக்கு எப்படி இருக்கிறாரா? நிழலாய். அப்போ வலது பக்கத்துல ஒரு நிழல் நமக்கு மேல விழ வேண்டும் என்றால் ஆண்டவர் அந்த நிழல் விழுகிற வண்ணமாய் நம்ம பக்கத்துல எப்பொழுதும் நமக்கு பாதுகாப்பாய் இருக்கிறார். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாட்களிலே வெயில் அதிகமாக இருக்கிறது, வெளியில போக முடியல, பயங்கரமான அனல் அனல் காற்று. நம்முடைய எங்கே பார்த்தாலும் யார்கிட்ட பேசினா என்ன சொல்றாங்க? எங்களால் வெயில தாங்க முடியல, பயங்கரமான உஷ்ணம், வீட்டில் இருக்க முடியல, அப்படியே அனல் காத்து வருது, வேர்வை அதிபயங்கரமாய் நம்மை சோர்வடைய செய்கிறது. இந்த நாட்களிலே நம்ம என்ன பண்ணாலும் அதுலேருந்து என்ன பண்ண முடியாது, வெளியில வர முடியாது. அதை அனுபவித்து தான் ஆக வேண்டும். அதை பொறுத்து கொண்டு நாம் என்ன பண்ணி வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்கிற நிலைக்குள்ளதான் நம்ம இருக்கிறோம். வேலை பார்த்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, வண்டியில் போனாலும் சரி, அந்த சூழ்நிலைகளை நம்ம சந்தித்து தான் ஆக வேண்டும், அவைகளை பொறுத்து தான் ஆக வேண்டும். அப்போ என்ன சொல்ல வேண்டும்? நம்ம என்ன சொல்லணும்? கர்த்தர் என் வலது பக்கத்திலே எனக்கு நிழலாயிருக்கிறார். ஏசி என்னை பாதுகாக்கும் இல்லை, ஏசி எனக்கு சாதகமாக இருக்கும் என்பது மட்டும் அல்ல, ஏசியை தாண்டி மற்ற எந்த விதமான காரியங்களையும் தாண்டி வேதாகமம் அவரை நம்புகிற பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு வைத்திருக்கிறது. அது என்ன பாதுகாப்பு? அது வலது பக்கத்துல. எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க, என்னுடைய வலது பக்கத்துல நான் எங்கே போனாலும் எனது நிழலாய் ஆண்டவர் என் கூட எப்பொழுதும் இருக்கிறார். அவர் என்னை எல்லா தீங்குக்கும் என்னை விலக்கி காப்பார். பகலிலே வெயிலாகிலும் நிலவாகிலும் என்னை சேத படுத்தாது. அப்ப என்ன செய்யணும்? காலையில எழுந்த உடனே ஒரு வேலைக்கு போக முன்னால, நம்முடைய தொழிலை ஆரம்பிக்க முன்னால, நம்முடைய காரியங்களை ஆரம்பிக்க முன்னால, இந்த நாட்களிலே இயற்கையினுடைய சீற்றங்களிலிருந்து ஆண்டவர் நம்மை பாதுகாக்க முடியாது. என்ன சொல்லணும்? பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் என்னை சேதப்படுத்தாது. ஆண்டவர் எல்லா தீங்குக்கும் என்னை விலக்கி காப்பார். அது வேதாகமத்துல ஒரு அனுபவமாக, ஒரு அற்புதமாக ஆண்டவர் அதை நடத்தியே காண்பித்திருக்கிறார். என்னோட இணைந்து வாசிங்க, யாத்திராகமம் பதிமூன்றாவது அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாவது வசனம். ஆ
பகலிலே மேகஸ்தம்பமும்
பகலி ஆ பகலிலே மேகஸ்தம்பமும் ஆ
இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை.
விலகி போகவில்லை. இந்த சம்பவம் எங்கே நடந்தது? இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே எகிப்திலிருந்து கானான் தேசம், வாக்குத்தத்த தேசத்துக்கு வனாந்தரத்திலே நடந்து வருகிறார்கள். வனாந்தரம் என்பது பகலிலே அதிபயங்கரமான உஷ்ணம் நிறைந்த பகுதியாக இருக்கும். இரவிலே எப்படி இருக்கும்? அதிகமான குளிர் உள்ள பகுதியாக இருக்கும். வேதம் என்ன சொல்கிறது? என்ன செய்தது இந்த மக்களுக்கு? லட்சக்கணக்கான மக்கள் மோசேயுடைய தலைமையில அணி அணியாய் நடந்து வருகிறார்கள். இந்த நாட்களிலே உள்ளது போல அந்த நாட்களிலே வனாந்தரத்துல ஏசி போட முடியாது. இல்லது அவர்கள் எதிர்பார்க்கிற வசதிகள் அங்கே இருக்க முடியாது. நடந்து செல்ல வேண்டும், அதை கடந்து செல்ல வேண்டும். யோசித்து பாருங்க, வனாந்தரத்துல என்ன இருக்கும்? என்னமா இருக்கும்? வெயில் இருக்கும். நடக்கும்போது கீழே என்ன இருக்கும்? மணல்.
புழுதி. அத்தனை லட்சம் மக்கள் நடந்து போனா எப்படி இருக்கும்? ரொம்ப அருமையா இருக்கும்ல. எப்படி சுத்தமா இருக்குமா? புழுதி அப்படியே பறக்கும். யோசித்து பாருங்க, அத்தனை லட்சம் மக்கள் ஒரே நேரத்துல ஆடு மாடுகளோடு நடந்தா கண்ணை என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது, சுவாசிக்க முடியாது. அப்படி புழுதி பறக்கும். ஆனா வேதம் என்ன சொல்கிறது? வேதம் என்ன செய்தது? ஆண்டவர் அந்த ஜனங்களை எப்படி அற்புதமாய் அந்த நாற்பது ஆண்டு காலமாக எப்படி வழி நடத்தினார்? பகலிலே மேக ஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தாலும் ஆண்டவர் பாதுகாத்தார். நமக்கு ஒரு முன் உதாரணமாக நாம் தியானிக்கிற வண்ணமாக அந்த அற்புதத்தை ஆண்டவர் அன்றே செய்து எழுதி வைத்தார். அதனால நாம் என்ன கேட்க வேண்டும்? ஆண்டவரே, இந்த அதி பயங்கரமான சொல்லுங்க உஷ்ண நாட்களிலே இருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. எந்த சேதமும் யாருக்கும் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. சன்ஸ்ட்ரோக் என்ன செய்யக்கூடாது, பாதிப்பு அடைய எங்களை வைக்கக்கூடாது. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எப்படி அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்துல பாதுகாத்தீங்களோ, அங்கே உம்முடைய வல்லமை எப்படி வெளிப்பட்டதோ, அதுபோல இந்த நாட்களிலும் வெளிப்படுவதாக. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எப்படி ஆண்டவர் நம்மை பாதுகாக்க முடியுமா, முடியாதா? நிச்சயமாக வனாந்தரத்துல இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்த ஆண்டவர் இந்த நாட்களிலும் அதிபயங்கரமான உஷ்ணத்திலிருந்து ஆண்டவர் நம்மை பாதுகாப்பார். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று ஆறு வாசிங்க. அங்கே ஆண்டவருடைய வல்லமை அந்த பகலிலே எப்படி செயல்படுகிறது வாசிங்க.
இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும்
இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் ஆ
கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பாய்.
ஆ மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரம், அது ஒரு நோயாக சொன்னாலும் மத்தியானத்திலே அதிபயங்கரமான உஷ்ணத்திலும் ஆண்டவர் நம்மை பாதுகாப்பார்.
சங்கார
அப்போ இதை ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்கு தத்தமாக எழுதி வைத்திருக்கிறார். எப்படி எழுதி வைத்திருக்கிறார்? வாக்கு தத்தமாக, பிராமிஸாக. இவைகளை நாம் அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண, வாயிலை அதை சொல்ல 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 வாக்கு தத்தங்கள் எப்படி மாறும்? அது வாழ்க்கையாக மாறும். எப்படி மாறும்? வாக்கு தத்தம் எழுத்துல மட்டும் இருக்காது, வீட்டில் போடுற போர்டில் மட்டும் இருக்காது. அவைகளை விசுவாசித்து ஆண்டவர் எனக்காக செய்வார் செய்வார் செய்தார் என்று அறிக்கை பண்ண பண்ண வாக்கு தத்தங்கள் வாழ்க்கையாக மாற ஆரம்பிக்கும். எப்படி மாறும்? பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் என்னையும் என் குடும்பத்தையும் எங்கள் பிள்ளைகளையும் யாரையும் சேதம் படுத்தாது படுத்தாது படுத்தாது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. பகலிலே மேக ஸ்தம்பத்தால் பாதுகாத்த ஆண்டவர் என்னையும் இந்த நாட்களிலே எல்லா இயற்கை தீமைகளுக்கும் என்னை விலக்கி பாதுகாப்பார். எங்க தமிழ்நாட்டையும் பாதுகாப்பார், இந்தியாவையும் பாதுகாப்பார். அப்படியே ஆண்டவர் வல்லமையாய் பாதுகாப்பாராக. சரி, இன்னொரு அற்புதத்தை வாசிப்போம். தானியேல் மூன்றாவது அதிகாரத்தில் இருபத்தி ஐந்தாவது வசனம். தானியேல் மூன்று இருபத்தி ஐந்து. ஆ ஆ
அதற்கு அவன், இதோ நாலு பேர் விடுதலையாய் அக்கினியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன்.
ஆ ஆ
அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை.
ஆ
நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்றான்.
ஆ அது தானியேல்ல இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்ன பண்ணாங்க? அந்த ராஜாவுடைய கட்டளைகளுக்கு அவர்களுடைய விசுவாசத்துக்கு மாறாக கொடுக்கப்பட்ட செயல்படுத்தப்பட்ட கட்டளைகளுக்கு ஆண்டவருக்கு சாதகமாக நாங்கள் ஆண்டவர் ஒருவரை மட்டும்தான் என்ன செய்வோம்? வணங்குவோம், தலை சாய்ப்போம், அவருக்கே துதி கன மகிமை எங்களுடைய வாயினாலே மட்டும் உண்டாவதாகன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த ராஜா என்ன பண்ணாரு? அப்படியா, பரவாயில்ல, அப்போ நாங்கள் நாங்கள் உங்களை உங்களை என்ன பண்ணிடுவோம், உங்களை தூக்கி அக்கினி ஜுவாலையிலே போடுவோம்னு சொல்லி அக்கினி ஜுவாலையை, அந்த அக்கினி சூளையை எத்தனை மடங்கு அவங்க சூடு உண்டாக்குனாங்க? ஏழு மடங்கு. அக்கினியே நம்மளால் தாங்க முடியாது, சாதாரண வெயிலையே தாங்க முடியாது. நம்முடைய சூழ்நிலை அப்படித்தான் இருக்கிறது. அன்று அந்த அக்கினி சூளை ஏழு மடங்காக என்ன ஆகப்பட்டது? சூடு ஏற்றப்பட்டது, உஷ்ணத்தை சந்தித்தது. எந்த அளவுக்கு அங்கே சூடாக்கப்பட்டதோ ஆண்டவருடைய வல்லமையும் ஏழு மடங்காக அதிகரித்தது. அல்லேலூயா. உங்களுக்கு எதிராக உங்களுடைய வாழ்க்கைகள், உங்களுடைய உங்களுக்கு எதிரான சூழ்நிலைகள், உங்களுடைய எதிர்ப்புகள், உங்களுக்கு எதிரான சாதகமில்லாத நிலைமைகள், நீங்க விரும்புகிற காரியம் நடக்கலைன்னு சொல்லி ஏழு மடங்கு பிரச்சனை அதிகமாயிட்டா ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, எனக்கு சாதகமாக ஆண்டவருடைய வல்லமையும் எத்தனை மடங்கா மாறிட்டு? ஏழு மடங்குக்கு அதிகமாய் மாறிவிட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை இந்த நாட்களிலே வெயில் அதிகமாய் இருக்கிறது, இன்னும் அதிகமாகும் என்று நமக்கு எச்சரிப்புகள் கொடுக்கப்பட்டாலும் நம்ம இந்த வசனத்தை தியானித்து இப்படியாக அறிக்கை பண்ணுவோம். ஆண்டவருடைய பாதுகாப்பும் என் மேல இருக்கிற ஆண்டவருடைய வல்லமையும் அத்தனை மடங்கு அதிகமாய் மாறும். அந்த மக்களை தூக்கி எங்க போட்டாங்க? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை தூக்கி எங்க தூக்கி போட்டாங்க? அக்னி ஜுவாலையில போட்டாங்க. ஆனா அவங்களை தூக்கிட்டு போனவங்களுக்கு பாதிப்பு உண்டாயிட்டு, அக்கினி அவங்களை தூக்கிட்டு போன பிள்ளைகளை பாதித்தது. ஆனால் அந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ அந்த அந்த மூன்று பேரை தூக்கிட்டு போகும்போது அந்த வசனம் நல்லா வாசியுமா? மூன்று இருபத்தி ஐந்து வாசி.
அதற்கு அவன், இதோ நாலு பேர் விடுதலையாய் அக்கினியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன்.
ஆ அப்போ என்ன நடந்தது? அவங்க மூணு பேரை சேர்த்து கெட்டும் பொழுது அவங்களுக்கு தெரியாம அந்த மூன்று பேர் மத்தியில் இருந்த விசுவாசத்தினுடைய ஆண்டவரையும் சேர்த்து என்ன பண்ணாங்க? கட்டினார்கள். அவங்களுக்கு தெரியாது யாரை கட்டுறோம். ஏன்னா உலகத்துக்கு நமக்குள்ள இருக்கிறது யார் என்பதை அவங்களால் என்ன செய்ய முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும், எந்த அக்னிமயமான அந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும், நம்முடைய எதிர்ப்புகள், நம்முடைய சோதனைகள் எப்படி இருந்தாலும், உலகத்துக்கு நமக்குள்ளே இருக்கிறது யார் என்பதை அவங்களால் என்ன செய்ய முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. யாரை துன்பப்படுத்துகிறோம், யாரை கஷ்டப்படுத்துறோம், யாரை வேதனைப்படுத்துறோம்னு அவங்களால புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் நம்மோடு இணைந்து நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்ட ஆண்டவரும் நம்மை போல அவரும் என்னாகிறார், அவரும் நம்முடைய சூழ்நிலையை சாதகமாய் மாற்றுகிறார். என்ன பண்ணாங்க? மூன்று பேரை போடுறோன்னு சொல்லி நாலு பேரை என்ன பண்ணாங்க? கட்டி அக்கினிக்குள்ளே போட்டார்கள். அங்கே நாலு பேரை அக்கினி ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அதே போல இந்த நாட்களிலே நம்மை சுற்றியுள்ள அக்கினி, நம்மை சுற்றியுள்ள வெப்பம், நம்மை சுற்றியுள்ள வாழ்க்கையும் ஒருவேளை அக்கினி ரதம் மயமாய் மாறினாலும், ஏழு மடங்கு அதிகரித்தாலும் ஆண்டவருடைய வல்லமை எழுபத்தி ஏழு மடங்கு அதிகரிப்பதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால சோர்ந்து போகாதீங்க. வெயில் அதிகமாக இருக்கு, வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்கிறது, சோதனைகளும் அப்படித்தான் இருக்கிறது, வேதனைகளும் அப்படித்தான் இருக்கிறது, கண்ணீரும் அப்படித்தான் இருக்கிறதுன்னு சொல்லி தயவு செய்து யாரும் சோர்ந்து போகாதீங்க. எப்படி சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவை அந்த அக்னி சூழ்நிலைக்கு ஆண்டவர் தப்பு வைத்தாரோ, அதே போல இந்த நாட்களிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் இயற்கையிலும் ஆண்டவர் நம்மை தப்பு வைப்பாராக. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாட்களில் அதிபயங்கரமான உஷ்ணங்கள், வாழ்க்கை சூழ்நிலைகள், வியாபாரங்கள், தொழில்கள் எல்லாம் ஒருவேளை நம்முடைய கட்டுப்பாட்டை மிஞ்சி எப்படி வெயில் அடிக்கிறதோ அதுபோல உஷ்ணமாய், அதுபோல அதிபயங்கரமான அக்னிமயமாய் இருந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்கிறது? என்னுடைய ஆண்டவர் உலகத்தை ஜெயித்தார், அதனால நாங்களும் இந்த சூழ்நிலைகளை ஜெயிப்போம். எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுங்க, என் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் நாங்களும் உலகத்தை ஜெயிப்போம். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் எங்களை சேதப்படுத்தார். கர்த்தர் எங்களை எல்லா தீமைக்கும் விலக்கி என் ஆத்துமாவை காப்பார். என் வலது பக்கத்திலே அவர் நிழலாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே போல இரவிலே உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலிலே பறக்கும் அந்த காரியத்துக்கும் எங்களை என்ன பண்ணுவார்? பாதுகாப்பார். ஹல்லேலூயா. வனாந்தரத்துல ஜனங்களை அதிபயங்கரமான இயற்கையிலிருந்து பாதுகாத்த ஆண்டவர் எங்களையும் பாதுகாக்க வல்லவர். ஆண்டவர் அதிகமாய் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அப்போ இந்த நாட்களிலே வெயிலை குறித்து எல்லாரும் யோசிக்கிறாங்க, பயப்படுறாங்க. நம்மமும் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருடைய வாக்கு தத்தங்களை அறிக்கை செய்ய வேண்டும். எத்தனை பேர் அறிக்கை செய்ய போறீங்க? ஹல்லேலூயா. எத்தனை பேர் நீங்க விசுவாசிக்கிறீங்க? கரங்களை உயர்த்தி சொல்லுங்க. அதே போல வாக்கு தத்தங்களை சொல்லிக்கொண்டே இருங்க, அவைகள் வாழ்க்கையாக மாறுவதாக. ஆண்டவர் அப்படியாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா.
துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா.